உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞருமான நா. முத்துக்குமார் அவர்களுடைய பட்டாம்பூச்சி விற்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில அடுத்த கவிதை எப்படி இருக்க போகுது, அடுத்த கவிதை நமக்கு எப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யத்தையும் விறுவிறுப்பையும் என்ன ஒரு இயல்பான வாழ்க்கை தத்துவத்தையும் நம்ம கிட்ட சொல்ல போகுது அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். இந்த அடுத்த பக்கத்துல அந்த பட்டாம்பூச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, தன்னுடைய அப்பாவினுடைய உலகத்திற்குள்ள சிறகசைத்து பறந்துகிட்டு இருக்கு. அப்பாவினுடைய அந்த விரலை பிடித்து நடந்து கொண்டிருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பாவை அன்னார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது. அப்பாவினுடைய ஒவ்வொரு செயல்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. படிக்க கேளுங்க. அந்த பூச்சி, கரையான், செல்கள் என அப்பாவின் கௌரவ தோழர்கள் வந்து போகும் அவ்வுலகம் புத்தகங்களால் ஆனது. அப்பாவுடைய உலகம்னு நான் தலைப்பு சொன்னேன் இல்லையா, அந்த அப்பாவினுடைய உலகம் எப்படி இருக்கிறதா, நிறைய பூச்சிகள், கரையான்கள், செல்கள்னு அப்பாவினுடைய கௌரவ தோழர்கள் வந்து போகக்கூடிய ஒரு உலகமாக, புத்தகங்களால் நிறைந்த உலகமாக அந்த உலகம் இருந்தது அப்படின்னு சொல்றாரு நா. முத்துக்குமார் அவர்கள். அடுத்து, அலமாரி, மர ரேக்குகள், பரன் என எல்லாம் நிரம்பி இடப்பற்றாக்குறையால் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறார்கள் மூட்டைக்குள் அடைபட்ட எழுத்தாளர்கள். பாருங்க, அலமாரி, வீட்டிற்குள் இருக்கக்கூடிய அலமாரி, பரன், மர ரேக்குகள். முந்தைய காலத்துல எல்லாமே வந்து இப்ப ஸ்டீல்ல ரேக் வந்துருச்சு இல்லையா, முந்தைய காலத்துல மர ரேக் இருக்கும். அப்ப அந்த மர ரேக்கு ஃபுல்லா புக்கை அடுக்கி வச்சு நிறைச்சிட்டாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய அலமாரியில ஃபுல்லா புக்கா இருக்கு. பரன், வீட்டு மேல இருக்கக்கூடிய பரன்லையும் வந்து மூட்டை மூட்டையா இருக்கு. அந்த மூட்டைக்குள்ள எல்லாம் நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. அப்ப அப்படி எல்லா இடத்திலும் புத்தகங்களை நெருக்கி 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 வாசித்து முடித்து அதை அடுக்கி வைத்திருக்கிறார்கள், கட்டி வைத்திருக்கிறார்கள். அப்படி வைத்திருக்கிறதுனால அந்த மூட்டைக்குள்ள மூச்சு விட முடியாம மூச்சு திணறி நிறைய எழுத்தாளர்கள் அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு நா. முத்துக்குமார் அவர்கள். அங்க இருக்கக்கூடியது அந்த காகிதமும் காகிதங்களால் கட்டப்பட்ட அந்த புத்தகமும் தான். ஆனா அதை எப்படி உருவகிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எழுத்தாளர்கள் அந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிறது மாதிரி அந்த எழுத்தாளர்களுக்கு அந்த இடப்பற்றாக்குறையால் மூச்சு திணறல் ஏற்படுது அப்படின்னு சொல்லி விளக்கிய விதம் அப்படிங்கிறது வந்து ஒரு எழுத்தாளனுக்கான அழகு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து, அநேகமாய் அவர்கள் புழுதிகளை பற்றி புது நாவல் எழுதலாம். உண்மைதான். அப்படி எல்லா இடங்கள்லையும் கன்ஜஸ்டடா இருக்கக்கூடிய அந்த பிளேஸ் நிறைய புத்தகங்கள் இருக்கு. அப்ப நிறைய தூசிகள் படிந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த தூசிகளை தூசிகளிலேயே மூழ்கி அதிலேயே வாழ்ந்து அதிலேயே இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் உள்ள எழுத்தாளர்கள் எல்லாருமே அந்த தூசியை பற்றி படித்து புரிந்து கொண்டு நட்புணர்வு ஏற்படுத்தி அந்த தூசியை பத்தி ஒரு புது நாவலையே எழுதலாம் அப்படிங்கிற மாதிரியான அளவிற்கு ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாகி இருக்கு அப்பாவினுடைய அந்த புத்தகத்தால் ஆன உலகத்தால அப்படின்னு சொல்லி நா. முத்துக்குமார் சொல்றாரு. அடுத்து இப்ப ட்ரெண்டிங்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒண்ணு எழுதுறாரு. தூசியிசம் என்னும் புதுவகை யுக்தியை அந்நாவல் அறிமுகப்படுத்தி இனிவரும் இலக்கிய கூட்டங்களில் சண்டையை தூண்டலாம். இன்றைக்கு எப்படி அரசியல்ல வந்து பாசிசம் பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி இந்த புத்தகம் எப்ப எழுதியிருக்காங்க, 1997ஆம் ஆண்டுல சிறந்த கவிதை நூலுக்கான பாரத ஸ்டேட் வங்கியின் முதல் பரிசு பெற்ற நூல். அப்ப 1997ல அந்த காம்படிஷனுக்கு இந்த புக்கை அனுப்பிச்சிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியே இந்த புக்கை எழுதியிருப்பாங்க, கண்டிப்பா அந்த கவிதைகளை எழுதியிருப்பாங்க. அப்ப அன்றைக்கு அந்த தூசியிசம் என்னும் புதுவகை யுக்தியை அந்நாவல் அறிமுகப்படுத்தி இனிவரும் இலக்கிய கூட்டங்களில் சண்டையை தூண்டலாம். அவர் அன்றைக்கு எழுதிய அந்த எழுத்து இன்றைக்கு பாசிசம் பாயாசம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோர்வையான ஒரு விஷயத்துல வந்து அரசியல்ல மிகப்பெரிய ஒரு சண்டையை, ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொன்னா நம்மளால மறுக்கவே முடியாது. அடுத்து, அப்பாவின் உலகில் அவரொத்த நண்பர்களுக்கும் அவ்வப்போது அனுமதி, அதன் திறப்பு சாவி எப்போதும் அப்பாவிடம் மட்டும்தான். அப்பாவினுடைய உலகம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய புத்தகங்களால நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல நம்ம அந்த பத்தியில பார்க்கும்போது அந்த அந்து பூச்சி, கரையான் செல்கள் அவங்க எல்லாமே கௌரவ தோழர்கள் மாதிரி வந்து வந்து போவாங்க. அடிக்கடி அப்பாவினுடைய உலகத்திற்குள் வரக்கூடிய அந்த நண்பர்கள் அவருடைய அந்த சுவைக்கு ஏற்றாற்போல், அவருடைய அந்த வாசிப்பு தளத்திற்கு ஏற்றாற்போல் யார் இருக்கிறார்களோ அவருடைய ஒத்த நண்பர்கள் அவங்களுக்கு அனுமதி இருக்கிறது. அந்த அப்பாவினுடைய உலகம் இருக்கிற இல்லையா, ஒரு அறை இருக்கிறது இல்லையா, அந்த அறையினுடைய திறப்பு சாவி எப்போதும் அப்பா கிட்ட மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. கடைசி எழுதியிருப்பார் பாருங்க. நேற்று அப்பாவை குறித்து பயமும் பெருமிதமும் தோன்றியது எனக்கு. அப்பாவை நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமிதம் வருது. ஏன் பெருமிதம் வருது அப்படின்னா, வாசிப்பு அப்படிங்கிற ஒரு விதையை தன்னுடைய மகனுக்கு விதைத்தவர் அந்த அப்பா. தான் படித்து முடித்த அந்த புத்தகங்களை எல்லாம் வைப்பதற்கு இடம் இன்றி அலமாரிகளையும் மர பரன்களையும் மர அலமாரிகளையும் வைத்து இன்னும் எத்தனை எத்தனை புத்தகங்களை நான் படிக்க வேண்டும், நான் படித்து முடித்த புத்தகங்களிலேயே சிறந்த புத்தகங்களை நான் இங்கு அடுக்கி வைத்திருக்கிறேன், என்னுடைய மகனுக்காக நான் கொடுக்க வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உலகம் முழுக்க புத்தகங்களால நிறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு தந்தை அப்படின்றவர் வந்து தன்னுடைய மகனுக்கு அந்த வாசிப்பு அப்படிங்கிற ஒரு விதையை விதைக்கிறார். அந்த வாசிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விதை என்ன செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகச்சிறந்த ஒரு இயற்பியல் படித்த ஒரு மாணவனை தமிழ் பக்கம் இழுத்து மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், மிகச்சிறந்த ஒரு கவிஞர், மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியர். இன்றைக்கு எல்லோராலும் அவருடைய வரிகளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு வேற எந்த ஒரு கவிஞர்களும் ஈடாக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு நா. முத்துக்குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சி. ஏன் அப்படின்னா அவருடைய எளிமையான அந்த வார்த்தைகள், எளிமையாக ஒரு காட்சியை எழுத்தின் மூலமாக வெளிப்படுத்தும் விதம், இது எல்லாமே நிறைய இயக்குநர்களையும் பாடலை பாடக்கூடிய அந்த பாடகர்களுக்கும் இசை வடிவமைப்பாளர்கள் எல்லாம் ஈர்த்து, இன்னும் சொல்ல போனா மக்களையும் திரைக்கலைஞர்களையும் திரையை ரசிக்கக்கூடிய அந்த ரசிக பெருமக்களையும் பாடலை ரசிக்கக்கூடிய அந்த பாடல் ரசிகர்களையும் மிக வெகுவாக நா. முத்துக்குமார் அவர்களுடைய வரிகள் எல்லாமே ஈர்த்தது. நா. முத்துக்குமார், யுவன் சங்கர் ராஜா, செல்வராகவன், ஜி.வி. பிரகாஷ், அப்படிப்பட்ட ஒரு கூட்டானது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நா. முத்துக்குமார் ஐயா அவர்கள் இல்லை அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விதைப்பு தான் இன்றைக்கு எவ்வளவு பெரிய ஒரு விருட்சமாக நமக்கு இருக்கிறது. அந்த விருட்சத்தில் நாம் எல்லோரும் நம்முடைய நினைவை அவரோட பகிர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து கடைசியா அந்த பெருமிதத்திற்கு இவ்வளவு பெரிய விளக்கம் தேவைப்பட்டுச்சு இல்லையா? என்ன ஒரு பயம், அந்த பயத்துலதான் கடைசியா அவர் முடிச்சிருப்பாரு. இந்த எல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்த எல்லா கவிதைகள்லையும் கடைசி அந்த ஒரு 4-5 வரி இல்ல ஒரு 2 வரி இல்ல ஒரு வரியில கூட ஒரு எளிமையான ஒரு விஷயத்த அப்படி அப்படி தள்ளிட்டு போயிருப்பாரு. அதே மாதிரி இந்த இடத்துலயும் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? அந்த பயம் ஏன் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? நேற்று அப்பாவை குறித்து பயமும் பெருமிதமும் தோன்றியது எனக்கு. ஒரு மூட்டை புத்தகம் கிடைத்திருந்தால் என்னையும் விற்றிருப்பார் அப்பான்னு சொல்லிட்டு லாஸ்டா முடிச்சிருப்பாரு. உண்மைதான், அவ்வளவு தீராத காதல் வாசிப்பின் மீது அவருடைய அப்பாவிற்கு இருந்திருக்கிறது. அப்ப ஒரு மூட்டை புத்தகம் கிடைச்சிருந்தா என்ன கூட வித்துருவாரே அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மகனுக்கு எழுத தோன்றும். வாசிப்பை தன்னுடைய மகனுக்குள்ளும் விதைக்க வேண்டும் அப்படின்னு நினைத்த ஒரு தந்தையை பற்றி எங்க அப்பா அவ்வளவு தூரம் இருந்தார் வாசிப்புல அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அடுத்த கவிதையில என்ன ஒரு எளிமையான மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்கிறார் அப்படின்றத பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.